Hello guys, welcome back to our channel. I hope எல்லாம் ஹெல்த்தியாக சந்தோஷமாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா ராகி குலுக்கு ரொட்டி. இது ரொம்ப உடம்புக்கு நல்லது. ஸோ வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கப் ராகி மாவு எடுத்துக்கலாம். அதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டுக்குங்க. இதிலே வேணால் நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம். நம்ம நாட்டு சக்கரை சேர்த்திங்கன்னா ஸ்வீட்னஸ் நல்லாயிருக்கும். ஆட் பண்ணிக்கங்க. நான் ஆட் பண்ணல, நான் லாஸ்ட்டாக தான் சேர்த்துருக்கேன். அதை கொதிக்க வைக்கிறோம் இல்லையா தண்ணி, அதில் தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் இதில் ஆட் பண்ணி பிசைஞ்சுங்க, அது டேஸ்ட் நல்லாயிருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சுக்கங்க. இது வந்து கேழ்வரகு மாவில் செய்கிறதுனால குழந்தைங்க கூட கொடுக்கலாம். ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது, நியூட்ரிஷன் நிறைய இருக்குது. ஆனால் நல்லா வேக வச்சு கொடுங்க. நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சுக்குங்க. இது இருக்கு இல்லையா, இந்த மாதிரி பிசைஞ்சிட்டு குட்டி குட்டி பால்ஸாக உருட்டிக்கங்க. நானே குலோப் ஜாமுன் அளவுக்கு பெருசாக செஞ்சுட்டேன். அது அந்த பாகில் ஊறுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகுது. ஸோ ரொம்ப குட்டி குட்டி குட்டியாக செஞ்சிட்டிங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி குட்டி குட்டி குட்டியாக பால்ஸாக உருட்டிக்கலாம். இந்த மாதிரி குட்டி குட்டி பால்ஸாக உருட்டிட்டதுக்கு அப்புறமா ஒரு இட்லி டேக்ஸால் தண்ணி வச்சு அதில் அந்த பால்ஸ் எல்லாம் போட்டுக்கலாம். அந்த இட்லி டேக்ஸால் ஒட்டாமல் வரதுக்காக நான் கொஞ்சம் கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் துணி போட்டு கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எல்லா பால்ஸையும் அந்த பிளேட்டில் வச்சுட்டு மூடி வச்சுடுங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே வெந்துடும். அதுக்கிடையில் நம்ம அந்த பாகுக்கா பாகுக்காக ரெடி பண்ணிக்கலாம். பாகு ரெடி பண்ண ஒரு வாணல் வச்சுருக்கேன். அதில் ஒரு கப் நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். நீங்கள் வெல்லம் வேணும்னாலும், அதாவது பனங்கற்கண்டு இல்லை பனை வெல்லம், இதை சேர்த்துக்கலாம். மோஸ்ட்லி பனை வெல்லம் சேர்த்துக்கினா நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. நான் நாட்டு சர்க்கரை இருந்ததுனால அதை சேர்த்து அதுவுமே டேஸ்ட் நல்லா தான் இருந்துச்சு. ஒரு கப் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விட்டுடலாம். அது கொதிக்கிட்டோம். அதுக்குள்ளே அந்த பால்ஸ் வெல்லம் வெந்துடுச்சான்னு பார்த்துக்கலாம். அந்த தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா ஒரு ஃபில்டர் வச்சு வடிகட்டிங்க. ஏன்னா அதில் மண் நிறைய இருக்கும் இல்லையா, தூசி மண்ணெல்லாம் நிறைய இருக்கும். ஸோ அதனால் ஃபில்டர் பண்ணிக்கலாம். ஃபில்டர் பண்ணியாச்சு. அந்த பாலுமே வெந்திருக்கான்னு பார்க்கலாம். அது எப்படி செக் பண்ணுறதுனா, ஒரு ஸ்டிக்கோ இல்லை ஒரு நைஃபோ வச்சு செக் பண்ணுங்கள். அந்த மாவு ஒட்டாமல் வரணும். ஃபஸ்ட்டு கை வச்சு பார்க்குறேன், மேலே ஒட்டலை. ஸோ உள்ளே வெந்திருக்கான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு நைஃப் தான் எடுத்திருக்கேன்.
குத்தி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒட்டாமல் வரணும். அப்படி வந்துச்சுன்னா தான் வெந்திருக்குன்னு அர்த்தம். இப்போ அந்த பால்ஸ் எடுத்து நம்ம அந்த வே பாகு தண்ணி காய்ச்சி வச்சுருக்கோம் இல்லையா, பாகு பதெல்லாம் தேவையில்ல. ஜஸ்ட்டு அந்த வெல்லம் போட்டிங்கன்னா அது கரைஞ்சி கொஞ்சம் திக்காகும் இல்லையா லைட்டாக, அந்த ஸ்டேஜில் எடுத்துடலாம். இப்போ அதை ஹா அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். இந்த டைமில் வந்து நீங்கள் தேங்காய் பால் கூட ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் பால் ஆட் பண்ணிங்கனாலும் நல்லாயிருக்கும். மேலே கொஞ்சமாக நட்ஸ் பவுட்ரு தூவி விட்டுக்கலாம். நட்ஸ் எல்லாம் சாப் பண்ணி அது மேலே போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பபாய்.